அந்த ஃபேஸ்புக்குக்கு பக்கத்துலேயே ட்விட்டரில் வந்து ஒரு மெசேஜ்னு போட்டிருந்தாங்க. அது உண்மையாலுமே சுவாரஸ்யமாகவும் கண்டென்ட்டை கருத்துள்ளதாகவும் இருந்துச்சு. நமக்கு சுலபமாக, அதாவது ஈஸியாக கிடைக்கின்ற ஒரு பொருள் நம்மை போன்ற இன்னொருத்தருக்கு, மற்றொருவருக்கு அது மிகவும் கஷ்டப்பட்டு கடினமான முறையில் அவருக்கு வந்து சேர்கிறது இல்லது கிடைக்கின்றது. அதனால் நம்மக்கிட்ட இருக்கிறத வச்சு சந்தோஷமாக இருங்க அப்படின்னு அதில் சொல்லியிருந்தாங்க. ரொம்பவே நல்லா இருந்துச்சு. அவங்க சொல்கிறது வந்து என்னென்னா, show gratitude, be grateful, be thankful to God for what you are having அப்படிங்கிறாங்க. இதை பார்க்கும்போது வந்து நமக்கு நம்மளாம் ஹவு நம்மளாம் வந்து எவ்வளோ கிஃப்டட் இங்கே, அதாவது நம்மளுடைய இந்தியன்ஸாக இருக்கட்டும், நம்ம தமிழர்கள், அதாவது மெயினாக இந்தியாவில் இருக்கிற நம்மளுடைய தமிழர்கள் வந்து ரியலி வந்து ரொம்ப ரொம்ப கிஃப்டட். Because வந்து இப்போதைக்கு அது என்னது இஸ்ரேல் பாலஸ்தீன் வர, இஸ்ரேல் வந்து லெபனான் வர இருக்கட்டும், இல்லாட்டி வந்து நம்ம இந்தியா பாகிஸ்தான் வர அங்கே அந்த பார்டரில் நடக்கிற அதுவாக இருக்கட்டும், இல்லை உக்ரைன் ரஷ்யா வர இருக்கட்டும், இப்போ வந்து சமீபத்தில் சிரியாவில் உள்நாட்டு போர் சிவில் வாரெலாம் முடிஞ்சிச்சுங்களா. அங்கேருந்து இப்போ அந்த ரெபல் ஃபோர்ஸஸ் கிளர்ச்சியாளர்கள் வந்து இந்த முன் ஐம்பது வருட சர்வாதிகார ஆட்சி அந்த அல் அசாட் அவங்கள வந்து அடித்து துரத்திட்டு அதை பிடிச்சிருக்காங்கிறப்பெல்லாம் பார்க்கும்போது எவ்வளோ அவங்க வந்து வன்முறையிலே அந்த மக்கள் வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. ஏன்னா இப்போ வந்து எல்லாரும் டர்க்கியில் போய் தஞ்சம் பூந்திருந்தாங்க. ஆல்மோஸ்ட் மூணு மில்லியன்னா முப்பது லட்சம் அகதிகள் சிரியாவிலிருந்து. அவங்க எல்லாரும் இப்போ இதை நோக்கி வராங்க, இவங்க நாட்டை நோக்கி அவங்களுடைய இடத்த, அவங்களுடைய கனவுகள், இடங்களெல்லாம் ரெண்டாயிரத்தி பதினொன்றுக்கு அப்புறமா தொலைச்சிட்டு வே நாட்டை விட்டு வெளியில் போய் இப்போ திரும்பி வந்துட்டு அதெல்லாம் பார்க்கும்போது we are highly gifted. நாம் இங்கே பாருங்கள், ஜாலியாக பீஸ்ஃபுல்லாக ப்ளசண்ட்டாக ஈவன் வாரிசா துணிவான் ஜாலியாக சண்டை போடுவோம், விஜயா அஜித்தா புஷ்பாவா இல்லை எந்த படம் வந்து ஆயிரம் கோடி வசூலாகுது, இது இங்கே என்ன இது அப்படி இப்படின்னு என்ஜாய் பண்ணிகிட்ருக்கோம். ப்ளஸ் இன்னமும் வந்து எவ்வளோ தான் கிடைச்சாலும் வந்து இங்கே வந்து அந்த தண்ணி வரல, இந்த தண்ணி வரல, அந்த அரசாங்கம் சரியில்லை, இந்த அரசாங்கம் ஜாலியாக குறை சொல்லிட்டு எவ்வளோ ஜாலியாக ப்ளசண்ட்டாக இருக்கிறோம். ஸோ அதுக்காக தான் we are அது என்னது அந்த மெசேஜ் பார்த்தோமே ட்விட்டரில், நமக்கு ஈஸியாக கிடைக்கிற ஒரு பொருள் மற்றவருக்கு ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டு கிடைக்கும். அவங்களுக்கு ஒரு வாழ்வாதாரம் ஜஸ்ட் அவங்க அவங்களுடைய இடத்துல அவங்க வீட்டுக்குள்ளே சும்மா உட்காந்து ஒரு வேளை கூட சாப்பிட முடியல அப்படின்னு இருக்கிற நிலமையில இருக்கிறாங்க. So generally show your gratitude, be grateful, be thankful to God for whatever we are having. நமக்கு கிடைச்சிருக்கிறத வச்சு சந்தோஷமாக இருப்போம். We are highly gifted.